மணிக்கு எப்படி வருவேன் நானு?
7 மணின்னு போட்டிருந்தீங்களே, லிஸ்ட்ல இருந்துச்சு, அதனால பார்த்தேங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. எங்க நீங்க ஒழுங்கா பார்க்கல.
ம்.
7 மணிலாம் கிடையாது.
ம். ம். ம்.
ஆமா. 4:30 மணி, 6 மணி, 10 மணி, 2 மணி, அப்புறம் 4 மணி, இரவு 8 மணி.
ம்.
அதோட சரி.
சரிங்க, சரிங்க. ஓகேங்க.
5 நிமிஷம் பார்ப்பேன், அதுக்கு மேல பார்க்க மாட்டேன். எனக்கு நிறைய படிக்கிற வேலை இருக்கு. 5 நிமிஷம் பார்ப்பேன். அதுக்கு 5 நிமிஷம் பார்த்து யார், அதாவது 6 மணின்னா 6 மணி சரியா 6 மணிக்கு வந்துடணும்.
ம்.
6:05க்கு இல்லைன்னா வெளியே வந்துடுவேன் நான்.
சரி குரு, சரி குரு.
அதெல்லாம் காலையில 4:30 மணி, அப்புறம் 6 மணி, அதை விட்டா 10 மணி. நீங்க தான் பார்க்கணும், நீங்க தான் பார்க்கணும்.
நைட்டு நைட்டு கொஞ்சம் நீங்க 8 மணிக்கு லைன் கிடைக்காதனால நான் சாப்பாடு கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு என்னவோ தெரியல. கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கிறேன். 4:30 மணி கிளாஸ்க்கு அட்டெண்ட் பண்ண முடியல.
பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல.
ஸோ ம்.
தூக்கம் சாதாரண, ஏன் சாதாரண உணவு போனீங்கன்னா, ஏன் சாதாரண உணவு போறீங்க?
ம். 8 மணிக்கு நான் உங்க கிளாஸ் முடிச்சுட்டு தான் சாப்பிட்டுன்னு இருந்தேன் 2, 3 நாளா. அதனால நைட்டு கொஞ்சம் முன்னாடியே சாப்பிட்டேன் பழம், பப்பாளி பழம்.
ம்.
அதனால என்னாச்சு, கொஞ்சம் தட தடன்னு ஆயிடுச்சுங்க உடம்பு. வேற எதுவும் சாப்பிட முடியல.
தட தடன்னு என்ன?
வைப்ரேஷன் மாதிரி ஆயிடுச்சு பாடி.
என்ன வைப்ரேஷன்?
தெரியலங்க.
அது எப்படி அப்படிலாம் ஆகாதே.
சரின்ட்டு அதனால என்ன பண்ண வந்தாச்சு, கொஞ்சம் கஞ்சி குடிக்க வேண்டியதா போயிடுச்சு நான். அரிசி கஞ்சி. ம்.
அரிசி கஞ்சி குடிச்சா, அரிசி கஞ்சி குடிக்க ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லை. பப்பாளி பழம் சாப்பிட்டா ரைட்டு. அரிசி கஞ்சிக்கு எப்படி ஆரோக்கியம் வரும்?
அது சாப்பிட்ட பின்னாடி தான் கொஞ்சம் அப்படியே தூக்கம் வந்துச்சு. அது வரைக்கும் தூக்கம் வரல. சரின்ட்டு அப்படியே விட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன்.
ஏய், அரிசி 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 கஞ்சி வந்து போதை தன்மை விடு.
ம்.
அரிசி கஞ்சி போதை தன்மை விடு. அதே குடிக்க சொன்னா நீ எதுக்கு நீயே குடிச்ச?
என்ன பண்றது சார், நீங்க லைனுக்கு வரல.
இல்லைன்னா அதையே அது எப்படி நீ முடிவு எடுத்த? அதையே
ம்.
அது எதுக்கு நீ முடிவு எடுத்த? அதுல சாகப்போ அது வாழ்றது பொருள் கிடையாது. அது சாராயம். அது பப்பாளி சாப்பிட்டா முழிப்பு வரும். அது தானா தூக்கம் வரப்ப போக வேண்டியதுதான். அதே சாராயத்தை குடிச்சுன்னு தூக்கம் வராம என்ன பண்ணும்?
<laughs>
வேற ரத்தம் கெட்டு போயிருக்கும். அது அது குடிச்சு அரிசி கஞ்சி தான் ரத்தம் கெட்டு போயிடும். அரிசி கஞ்சி சாப்பிட சொல்லி எவன் சொன்னான்? அப்படி அரிசி கஞ்சி போடுறதா இருந்தா அரிசி போட்டால் நிறைய வெங்காயம் உள்ள இருக்கணும். வெங்காயத்தை அரைச்சி உள்ள ஊற்றிடணும்.
ம்.
வெங்காயத்தை அரைச்சி உள்ள ஊற்றி தண்ணி நிறைய இருக்கணும். என்னது?
தண்ணி நிறையா இருக்கும்.
நல்லா கொதிக்க வச்சு ரெண்டு உப்புக்கள் போட்டு அந்த தண்ணி மட்டும் குடிச்சா முடிஞ்சு பாருங்க. சோறெல்லாம் கீழே நின்னுக்கு அந்த வெங்காய சத்து, இந்த சோத்துல இருக்கிற கொஞ்சம் சத்து, கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்ந்து வெறும் நல்லா கொதிச்சிருக்கும். அப்புறம் தண்ணி மாதிரி இருக்கும். அது அந்த மத்தெல்லாம் கீழே இறங்கிற அதை மட்டும் வெங்காயத்தை அரைச்சி ஊற்றிடணும். வெங்காயத்தை
அரைச்சி ஊத்திக்கணும்.
அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு தண்ணி மாதிரி வரும். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த வெங்காய மணம் இருக்கு. கொஞ்சோண்டு அரிசி சத்தும் சேர்த்துரும். இந்த வெங்காய சத்தும் சேர்ந்துரும். உப்பு சத்தும் சேர்த்து கொஞ்சம் அந்த அந்த பானை அந்த அந்த திரவம் மட்டும் அதை குடிச்சிட்டு படுத்துட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இந்த வெறும் நேரம் அரிசி தின்னீங்கன்னா போதை தான் வரும், வயிறு கெட்டு போயிடும், சளி ஏறிக்கும்.
சரி.
அதான் அதான் மூடர்கள் 10,000 ஆண்டு இந்த தப்பு பண்ணி 10,000 ஆண்டு தப்பு பண்றவனை போய் திருத்த முடியுமான்னு கேட்குறேன். காட்டு மிராண்டிகள். ம். இந்த நகரத்துல இருக்கிற அத்தனை பேரும் இத்தனை பண்றானுங்க. நகரத்துல இருக்கிற அத்தனை பேரும் இதுதான் பண்ற போற. உனக்கு மட்டும் எப்படி புத்தி வரும்? பணக்காரனுக்கு இதே புத்தி தான், உனக்கும் இதே புத்தி தான். ம். பிச்சைக்காரனுக்கு இதே புத்தி தான், பரதேசிக்கும் இதே புத்தி தான். பணக்காரன் இதான் திங்கிறான். பணக்காரன் ஏதாவது அந்த பணக்காரன் என்னன்னா அதே இந்த கேவலமான உணவு தான் சாப்பிட்றான். பிச்சைக்காரன் இந்த கேவலமான உணவு சாப்பிட்றான். என்னடா பணக்காரனும் ஒரே உணவு, ஏழையும் ஒரே உணவா?
ம்.
ஏழைக்கு மாதிரி இருந்தால் பரவாயில்ல, அவனும் இதே சாதாரண இட்லி தான் திங்கிறான். பிச்சைக்காரன் இதே இட்லி தான். அப்ப ரெண்டு பேரும் என்ன சமம் தானே? பிச்சைக்காரனும் அதே இட்லி தான் திங்கிறான், பணக்காரனும் அதே அதே இட்லி தான் திங்கிறான். அப்புறம் என்ன கேவலமான வாழ்க்கை அது? ம். அப்ப எல்லாரும் ஒண்ணுதான். பேருக்குதே சட்டையும் கட்டி மாத்திட்டு டர்ரு புருன்னு கார்ல போயிட்டு இருக்கிறான். வேற எந்த வகையிலும் மாற்றம் இல்லை. எந்த வகையிலையும் அவனுக்கு எந்த வகையில ஒழுக்கம் இல்லை. கேட்கணும், நான் பிச்சைக்காரன் தான், நீ பணக்காரன் என்னடா திங்கிறேன்னு கேட்கணும். நானும் இட்லி தான் திங்கிறேன்னு கேட்பான். ஆனா நானும் தான் இட்லி திங்கிறேன், அப்புறம் என்னடா ரெண்டு பேரும் ஒண்ணு தாண்டான்னு போக வேண்டியதுதான். மானம் கட்டவனுக்கு என்னது? அதுதான் இருக்கணும். சரியா?
ம்.
யாரோ நேற்று கேட்டாங்களே, யாரோ ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க, மூன்றாம் கண் திறப்பது எப்படின்னாங்க. மூன்றாம் கண்ணும் கிடையாது, ஏழாம் கண்ணும் கிடையாது, ஓடி போயிட்டேன் நான்.
<laughs>
பெங்களூர் பெங்களூர் தான் அந்த அம்மா கூப்பிட்டுச்சு.
ஆ. ஆ.
பெங்களூர்ல இருந்து கூப்பிட்டுச்சு.
ம்.
அது என்ன மூன்றாம் கண் யாரா? நானும் அந்த ஃபோன் நம்பர் தரேன், எங்க இருக்குன்னு கேட்டு பாருங்க, நான் அனுப்புறேன் நான்.
ம்.
அது என்ன மூன்றாம் கண் நாலாம் உடம்பு சுத்தம் பண்ணு, சோறு வேண்டாம், புடலங்காய் வேண்டாம், என்ன சாப்பிட்றேன்னு கேட்டேன். மூணு வேளை சாப்பிட்டுட்டு தான் இருக்கு.
ம்.
சாப்பிட்டு மூணு வேளை திங்கிறனுக்கு மூணாம் கண் உனக்கு எப்படி திறக்கும்னு கேட்டேன்.
ம்.
அது திறந்து என்ன பண்ண போறேன்னு கேட்டேன். என்ன மூன்றாம் கண் திறக்கிறது பயிற்சி கொடுக்குறாங்களே, இப்படி எல்லாம் ஏமாத்துறானுங்களா, அப்படி இருக்கானுங்களான்னு கேட்டேன் நான்.
ம். ம்.
மூன்றாம் கண் திறப்பதுக்கு என்ன சொன்னேன், அது பணம் சம்பாதிக்கலாம், அதுதான் ஆகும் நான்.
ம்.
அப்படியே எனக்கு பின்ன எதுக்கு பின்ன எப்படியான்னு கேட்டேன். மூன்றாம் கணத்தை திறந்து என்ன கண்டுபிடிக்க போறேன்னு கேட்டேன்.
ம்.
என்ன உலகத்துக்கு என்ன வெளிச்சம் காட்ட போறியான்னு கேட்டேன்.
ம். ம்.
இங்க கொடுக்குறதா கேள்விப்பட்டேனே. இந்த மாதிரி நான் உணவில்லாமல் வாழ, இது விண்வெளித்துறை, இது வந்து இராணுவத்துறை, விண்வெளித்துறை, அவங்க தான் உள்ள வரணும். உனக்கு எப்படி இந்த ஃபோன் நம்பர் கிடைச்சி?
ம்.
இல்லை நீங்க சொல்றதே கேள்விப்பட்ட. சரி, உணவே தேவையில்லைங்கிற மாதிரி அதை பத்தி பேசி மூணாம் கண்ணு திறந்து என்ன பண்ண போறேன்னு கேட்டேன்.
ம்.
இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க உலகம் பூரா. மூணாம் கண்ணை திறக்கிறதா மானம் கட்டவனு. என்ன மூணாம் கண்ணு? மூணு கண்ணு இருக்கு, மூணாவது கண்ணு ஒண்ணு இருக்காமா, அதை போய் திறக்கிறானா அறிவு கட்டவனுக்கு. உலக பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கடா. உணவில்லாம வாழ கத்துக்கோ, உணவில்லாம வாழ கத்துக்கோ. தண்ணி எரிபொருளை கொண்டு வா, தண்ணி எரிபொருளை கொண்டு வா. நீ மூணாம் கண்ணை திறக்கிறே இல்ல, தண்ணி எரிபொருளை கொண்டு வா. இப்ப நான் கண்டுபிடிச்சாச்சு, தண்ணி எரிபொருளை கண்டுபிடிச்சாச்சு. என்னது?
எரிபொருள கண்டுபிடிச்சாச்சு.
தண்ணி ஊத்துனா போதும், மின்சாரம் வெளியே வந்துடும். கண்டுபிடிச்சாச்சு, எல்லாம் பதிவு பண்ணியாச்சு எல்லாமே. அதில் யார் வேணா பயன்படுத்திக்கலாம். அனுமதி வாங்கிட்டு சரின்னு செஞ்சுட்டு போக வேண்டியதுதான்.
ம்.
அனுமதி நான் சரின்னு சொன்னா செஞ்சுக்க வேண்டியதுதான் நீ.
அந்த மாதிரி 15 கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு தான் ஏற்றிட்டு இருக்கு எல்லாமே. யார் வேணாலும் அதில் போய் பார்த்தோம்னா அனுமதி மட்டும் கேட்டோம்னா நான் கொடுத்துருவேன்.
ம்.
அதை செஞ்சுட்டு போனால் அந்த உலகத்தை எவனுக்கு இந்த பண ஆசையை எவனுக்கு இருக்கக்கூடாது.
ம்.
வேணும்னா குறைந்த சம்பளம் வாங்கிட்டு செஞ்சுக்கணும். குறைந்த சம்பளம், குறைந்த ஊதியத்தில் வாழ கற்றுக்கணும்.
ம்.
அது பராமரிப்புக்கு, அதுக்கு பராமரிப்பு. நம்மளை யாரும் காப்பாற்ற வர மாட்டாங்க, புரியுதா?
யாரும் வரமாட்டாங்க.
ஆரோக்கியத்துல உடம்பு ஏழை, என்ன மாதிரி உடம்பு இழைச்சிருக்கணும். ஆகாரம் வந்து ரெண்டு பேர் அப்படியே போப்ப ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு பேரிச்சு மேல அவ்வளவுதான், அதுக்கு மேல ஆகாரம் போகக்கூடாது. அந்த மாதிரி உடம்ப மாத்திரணும். என்னது?
உடம்ப மாத்தணும்.
அதெல்லாம் ஒரு வருஷத்துல மாறிடும்.
ம்.
அப்படி அப்படியே கண்டுக்கா போய் எங்கேயும் போகக்கூடாது, எங்கேயும் வரக்கூடாது. நம்மளை போனா கெடுத்துருவானுங்க, எங்க போனா நம்மளை கெடுத்துருவானுங்க.
ம்.
சாராயத்தை ஊற்றி விட்டுருவானுங்க. என்னது?
ம். சாராயத்த ஊத்திருவாங்க.
வீட்டுல கறியும் சோறும் ஆசை சோத்தை போட்டு கறியை போட்டு பழையபடி இந்த பன்னிக்குட்டி சேத்துல இழுத்து விட்டுருவானுங்க.
ம்.
கறி வெறி காட்டி விட்டுருவானுங்க. நீங்க எங்க வேணாலும் கறி போட்டுருவானுங்க. கறியை போட்டு உனக்கு கீரை தள்ளி விட்டுருவானுங்க, அவ்வளவுதான். இறைச்சியை போட்டாலும் நீ எல்லாம் முடிச்ச கோவிந்தா கோவிந்தா தான். போட்டு பாருங்க, கறி விருந்து கூப்பிட்டு பாருங்க, அத்தனை பெங்களூரே ஓடும்.
ம். வேண்டாம் சார் நம்மளுக்கு அது.
உலகம் அப்படிதான் போயிட்டு இருக்குது. சரி சொல்லுங்க. இப்ப பேசுவோம். நான் அடுத்து ஆராய்ச்சியை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் ஆராய்ச்சி கண்டுபிடிப்பில் ஈடுபட்டு இருக்கிறேன். என்னன்னு சொல்லுங்க. இன்னைக்கு போகலையா? வேலைக்கு போகலையா?
அதேதான் காலையில. ம். என்ன சொல்றீங்க?
வேலைக்கு போகலையா இன்னைக்கு? 6 மணிக்கு போயிருவீங்க.
ஆமா சார். இன்னைக்கு இல்ல 2 நாள் ஓட்டிக்கு போனேன். இன்னைக்கு டைமிங் செட் பண்ணிக்கிறேங்க குருவே.
ம் ம் ம். என்ன அவனு?
கன்டின்யூ போய் செய்ய முடியாது. செய்ய முடியாது.
ஆ, அந்த மாதிரிலாம் உடம்ப மாத்தலாம்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கண்டினியூ செய்யலாம். வர 15 மணி நேரம் வேலை செய்யலாம். அந்த மாதிரி கொண்டு வரலாம்.
ம்.
ஆனா அவன் 15 மேல மேல செய்யறத நீ முதலாளி மாதிரி அவனுக்கு மரியாதை, முதலாளி மாதிரி உனக்கு மரியாதை கொடுக்கணும்னா அவனுக்கு வேலை செய்யலாம்.
ம்.
அவன் நமக்கு முதலாளி யாருக்க முடியாது. நாம தான் அவனுக்கு, நம்மளுடைய கருத்து நம்மளுடைய உழைப்பு தான் அவனுக்கு முதலாளி. புரியுதா? நம்மள அவனை மிரட்டவே முடியாது.
ம்.
அந்த மாதிரி இருக்கணும்.
ம்.
உன்னை கண்டாவே பயப்படணும். நீ வந்து 15 மணி நேரம் வேலை செய்யணும். அது மூளைக்கு தான் வேலை. இப்படி எப்படி செய், இப்படி எப்படி செய். 15 மணி நேரம் 16 மணி நேரம் உழைச்சாலும் சோர்வு வரக்கூடாது.
சோர்வு வரக்கூடாது.
ஆமா, அந்த மாதிரி இப்ப நல்லா இருப்பேன். நான் 19 மணி நேரம் முழிச்சிட்டு இருக்கிறேன்.
ம். 19 மணி சிவா.
19 மணி 19 மணி நேரம் முழிச்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த நிறைய கண்டுபிடிப்பு இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த கண்டுபிடி நாளைக்கு வாயில பேசிட்டு இருக்கிறேன், செயல்பாட்டு கொண்டு வரணும். வாயில பேசிட்டு இருக்கிறேன், செயல்பாட்டு கொண்டு வந்துடணும்.
ம். ம். ம்.
தண்ணி எரிபொருளை கொண்டு வரணும்.
சரி.
அதுதான் என்னுடைய முதல் வேலை.
ம்.
தண்ணி எரிபொருளை கொண்டு வந்தாச்சு, அது கண்டுபிடிச்சாச்சு. பணக்காரன் வரணும், இறங்கி அவன் தானே செய்ய முடியும், நானே செய்ய முடியும்.
ம். இல்லங்க. அவங்க தான் வரணும்.
இறங்கி மானம் கட்டவனுக்கு இறங்கி வரணுமா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
அவட அந்த கண்டுபிடிப்புல எழுதி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. கண்டுபிடிப்பெல்லாம் அதை பதிவு பண்ணிட்டேன், நான் எழுதி கொடுத்துட்றேன், டாக்குமெண்ட்டை அனுப்பிச்சிடுறேன்.
ம். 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 ம்.
ரெண்டு மூணு இன்ஜினியர் சேரணும், அவ்வளவுதான்.
ம்.
அந்த மாதிரி நல்ல நல்ல எண்ணம் இருக்க இன்ஜினியரை பிடிங்க, புரியுதா?
சரிங்க. ஓகேங்க.
நான் வேணா கொடுத்துட்றேன்.
ம்.
அவன் இந்த காந்தத்தையும் கொடுத்துடலாம். காந்தம் வந்து ரொம்ப மலிவானது.
ம்.
காந்தத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
அந்த காந்தம் வந்துருச்சுன்னா
ம். ம்.
அதை வச்சு தண்ணி இலவசமாக தண்ணியவே எடுத்தோம். காத்துல இருக்கிற தண்ணியும் உறிஞ்சி கொடுத்துடலாம். காத்துல ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அதவே தண்ணியா மாத்திரலாம். மின்சாரம் தண்ணியா மாத்திரலாம், மின்சாரம் மாத்திரலாம். வீட்டுக்கு மின்சாரம் இலவசமா வரும். வீட்டுக்கு மின்சாரம்
இலவசமா வரும்.
மாரி மாரி இப்போ நான் ஒரு வீட்டுக்கு ஒரு 25,000 ஒரு 25,000 செலவு பண்ணிட்டோம். அது மேலே ஒரு 30,000க்கு மேலே செலவாகாது. 30,000 செலவு பண்ணிட்டோம்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு குறைஞ்ச வச்சு எத்தனை யூனிட் எடுக்க தெரியுமா?
ம்.
ஒரு நாளைக்கு குறைஞ்ச வச்சு 50 யூனிட் எடுக்கலாம் மின்சாரம்.
ம்ஹ்ம்.
ஒரு நாளைக்கு 50 யூனிட் மின்சாரம் எடுக்கலாம்.
ம்.
எத்தனை யூனிட் மின்சாரம்? மின்சாரம்
50 யூனிட்.
50 யூனிட் எத்தனைங்க? 50 கேபி. சாதாரண இல்லை. எத்தனை கேபி?
ம். 50 5 கேபி.
50 கேபி.
ம்.
ஒரு யூனிட்டுங்கிறது 1000 வாட்ஸ். ஒரு யூனிட்டுங்கிறது 1000 வாட்ஸ், புரியுதா?
ம். ம். ஆ சரிங்க.
ஒரு யூனிட்டுங்கிறது 1000 வாட்ஸ், அது ஒரு கேபி. ஒரு யூனிட்டுங்கிறது ஒரு கேபி.
ம். சரிங்க, சரிங்க. ஓகே.
50 யூனிட்னு என்ன? 50 கேபி மின்சாரம். ஃபேக்டரி ரன் பண்ணலாம்.
ஃபேக்டரிய ரன் பண்ணிக்கலாம்.
அதுக்கு இந்த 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 மேக்னெட் வந்துடணும். அதாவது இந்த மேக்னெட் வந்து தீமைக்கு எதிரானது, தீமைக்கு எதிரானது.
ம்.
சைனாக்காரன் மட்டும்தான் இருக்குது. அவனை ஒழிச்சாகணும். அவனை
ம். அவன ஒழிச்சே ஆகணும். ம்.
சைனாக்காரன் ஒழிச்சாகணும், அரபு நாட்டுக்காரன் ஒழிச்சாகணும். சைனா, அரபு நாடு, இந்த அமெரிக்கா, இவங்களுக்கு எதிராக நம்ம கண்டுபிடிச்சாச்சு எல்லாமே.
ம். சரிங்க, சரி.
அரபு நாட்டுக்காரன் ஒழிச்சாகணும், இந்த சைனாக்காரன் ஒழிச்சாகணும், அமெரிக்கா, இங்கிலாந்து இவனுங்களை எல்லாம் ஒழிச்சாகணும்.
ம்.
அவனுக்கு ஒழிச்சாகணும்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அவன் பயன்படுத்துற பொருளை ஒழிக்கணும். என்னது?
அவன் பயன்படுத்துற பொருள ஒதுக்கணும்.
ஒழிக்கணும். பயன்படுத்துற பொருளை ஒழிக்கணும். அவன் நல்லவன், அவன் இருந்துட்டு போறான். நமக்கு அது இப்ப என்ன? அது அவன் வந்து உலகத்தினுடைய குழந்தை தான், புரியுதா? அந்த முண்டங்களுக்கு இது தெரிய மாட்டேங்குது. அந்த முண்டங்களுக்கு
தெரிய மாட்டேன்து.
இப்ப அப்ப நமக்கு கேட்பான் இல்லையா, நீ என்னடா கண்டுபிடிச்சுன்னு கேட்பான் இல்லையா?
ம்.
அப்ப நீ என்ன வச்சிருக்கிற கேட்பான்ல.
அ.
அதுக்கு தான் தண்ணி, அதுக்கு தான் இந்த காந்தம் கண்டுபிடிச்சு. இந்த காந்தம் வரட்டும், அதுக்கு தான் வேணும் இந்த காந்தம். நான் வேணா அனுப்புறேன்.
ம்.
ஏன்னா பெங்களூர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் இருக்கானுங்க, எல்லாம் கோடி கணக்கில் பணம் வச்சிருக்கானுங்க. என்னது?
கோடிக்கணக்குல.
பல ஆயிரம் கோடி. ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ஜினியர்கள், ஒவ்வொரு இன்ஜினியருமே 1000 கோடி, 2000. ஒரு கட்டடம் எத்தனை சாதாரண கட்டடம் கட்டுறானுங்களா? அடேங்க அப்பா, எல்லாம் 100 மாடி, 50 மாடி, 70 மாடி, 80 மாடி, 1000 மாடி. என்னடா எங்க அப்பா? எல்லாம் யாரும் பூமியே கால் படுறதில்ல, எல்லாம் ஆகாயத்திலே, இல்ல ஆகாயத்திலே வீடு.
ம்.
நிலநடுக்கம் வந்துச்சுன்னா காணா போயிடும் அத்தனையுமே. ஒரே ஆட்டு என்னது,
நிலநடுக்கம் வந்தா ஒரே ஆட்டு உழுந்துரும். பூவு மரத்துல பூ பூ உழுந்த மாரி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். பேருக்கு தான் கட்டணம். ஒரு படி ஆடு இங்கே தரமே கிடையாது. இல்ல, பெரிய ஜப்பான்காரன்லாம் வேற, அவனு டெக்னிக்கல வேற. கீழே பேரிங் வச்சிருக்கிறான். என்னது
ம். கீழ பேரிங்கு.
பேரிங் மாதிரி ஷேக்கிங் பேரிங். அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அது அது வந்து எப்படின்னா அது வித்தியாசமான பேரிங். அது நம்ம செய்யலாம். அதாவது மொத்த 1,00,000 டன் ஏற்றினாலும் கூட கீழே வந்து செராமிக் பேரிங், அந்த மாதிரி ஹை டென்ஷன் பேரிங் வச்சு லேசா அசைஞ்சு கொடுக்க அப்படியே நின்னுக்கும், அவ்வளவுதான்.
ம்.
சும்மா அந்த மைன்யூட்டா அசையும். அது அப்படியே அந்த அந்த அசைவு வந்து அந்த பூமி எந்த அளவுக்கு அதிர்கிறதோ அந்த மாதிரி லேசா அசையும் வரும், ஒண்ணுமே ஆகாது. என்னது
ஒண்ணுமே ஆகாது.
அந்த மாதிரி அவன் அதனால அவன் அப்படி இருந்துமே அணுமின்சாரம் இருக்குது, ஆளை கொண்டு போடும். அணுமிலிருந்து எப்படி தப்பிப்பேன், சுனாமில இருந்து எப்படி தப்பிப்பேன்? சுனாமி வந்ததுன்னா ஆளை முடிச்சிடும். அவன் வந்து அணு மின்சாரம் இருக்குது, 52 51 அணுமின் நிலையம் அதில் மூடிட்டான். இதுல இருந்து அவன் தப்பிக்க முடியாது.
ம்.
கடலிலிருந்து தப்பிக்க முடியாது, பூகத்திலிருந்து தப்பிக்க முடியாது, கடை கொந்தளிச்சு வருது அதுல இருந்து தப்பிக்க முடியாது. விண்வெளி தவிர எங்கேயும் போக முடியாது. விண்வெளிக்கு தான் போயாக வேண்டும். ஏன்னா இந்த இந்த மேக்னெட் வந்துட்டா அவன் ஜப்பான்காரன் சொன்னபடி கேட்பான். ஜப்பான்காரன்
சொன்னபடி கேட்பான்.
அவனை கரெக்ட் பண்ணிடலாம். அவனு பயங்கரமா பிரில்லியன்ட். அவனும் நாமளும் ஒண்ணுதான்.
ம்.
இந்த மேக்னெட் வர்றதுக்கு நம்ம வழி செஞ்சாகணும். அதுக்கு தான் இங்க பேசிக்கிட்டு இருக்கிற. அது வந்துடுதுன்னு வச்சுங்க, பப்ளிக் பண்ணி விட்டுறலாம்.
சரிங்க, சரிங்க. ஓகேங்க.
ஏன்னா அந்த மேக்னெட்டுங்கிற அந்த காந்தம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காந்தம் 24 மணி நேரம் ஒரு நாள் சூடு வராது.
24 மணி நேரம் ஒன்னாலும் சூடு வராது.
அது காந்தம். அந்த காந்தம் நிலை காந்தம் வேற. ஒரு தடவை மின்சாரத்தை கொடுத்துட்டோம்னா அது 100 வருஷத்துக்கு சக்தி இழக்காது.
ம். ம்ஹ்ம்.
ஒரு தடவை காந்தம் உள்ள வாங்கிடுதுன்னா, இப்ப நான் கண்டுபிடிச்ச காந்தம் வந்து 400 டிகிரியில வேலை செய்யும்.
ம்.
400 டிகிரியில வேலை செய்யும்.
ம்ஹ்ம்.
இப்ப இருக்கிற இப்ப கண்டுபிடிக்கப்பட்ட காந்தம் எல்லாம் 150 டிகிரிக்கு மேல தாங்காது. 140 130 போனாவே வெந்து போயிடும், அவ்வளவுதான். அந்த மேக்னெட் அவுட் ஆயிரும்.
ம்ஹ்ம்.
இப்ப நான் கண்டுபிடிச்சிருக்கிறது 350ல இருந்து 450 டிகிரி வரைக்கும் வேலை செய்யும். தண்ணி கொதிக்கிற மாதிரி 4 மடங்கு தண்ணி கொதிக்கிற மாதிரி
4 மடங்கு.
வெந்து போய் போட்டா ஆள் ஒரே வினாடியில செத்து போயிடுவோம். 100 டிகிரில போட்டா என்ன ஆகும்?
பரவால்ல.
400 டிகிரில போட்டா என்ன ஆகும்? அவ்வளவுதான், ஆவியா போயிடுவான். அந்த மாதிரி அந்த வெப்பத்துல கண்டுபிடிச்சாச்சு. அது பேசிக்கிட்டு இருக்கான் அதைய. அது கரெக்டா. அது அது வந்து சாதாரண உலோகம் தான், இரும்பு தூள் தான், வெறும் இரும்பு தூள். இரும்பு தூள், கடல் உப்பு தான். கடல் இருக்கிற மெக்னீசியம் உப்பு. எல்லாரும் மருந்து கடையில் விற்கிற மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு, அந்த வயிற்று வயிற்றுப்போக்கு, எப்சம் சால்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
எப்சம் சால்ட், எப்சம் சால்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லாரும் குடிப்பாங்க.
ம்.
கடையில் மருந்து கடையில் போய் எப்சம் சால்ட்னு கொடுத்தா கொடுப்பாங்க. தைச்சோடு வெள்ளையை கொடுப்பாங்க. அந்த உப்பு தான்.
அந்த உப்பு வந்து தாவரம் இருக்கு இல்லையா, பச்சையா இருக்கு பாரு, அதுதான் அது.
ஓஹோ! சரி.
தாவரத்துல பச்சையா, கீரையில பச்சையா இருக்குது இல்லையா, அந்த பச்சை தான் அது. அது அது உப்பா மாத்தி வச்சுட்டான். என்ன வச்சுட்டான்? உப்பா மாத்திட்டான் அது.
உப்பு.
அந்த உப்பு கடல்ல நிறைய கிடக்குது. கடல்ல இருக்கிறது பூரா அந்த உப்பு தான்.
ஓஹோ! சரிங்க, சரிங்க.
அதை வந்து கடையில விற்கிறான். அந்த வயிற்று போக்கு வர அது போட்டால் சரியா போயிடும். நானே சிறுசா இருக்கிறப்ப வாங்கி குடிப்பேன். சிறுசா இருக்கிறப்ப அதெல்லாம் நான் சொல்ல ஒரு 10 வயசு இருக்கிறப்ப கடையில் வாங்கி விற்பேன்.
ம்.
அப்பெல்லாம் பார்த்தா ஒரு பாக்கெட்டே 5 பைசா தான். ஒரு பாக்கெட்டு 5 பைசா, 5 பைசா.
ம்.
சரி வாங்க, இப்போ என்ன பிரச்சனை சொல்லுங்க, அதை பேசுவோம். நீங்க
அதேதான் நைட்டு ஆனா என்ன சாப்பிடணும்னு ஒரு முறை சொன்னீங்களான்னா, அதுக்கு போய் அந்த மாரி மேட்ச் பண்ணலான்ட்டுங்க.
நீங்க 6 மணிக்கு மேல, 6 மணிக்கு மேல எதுவும் தேவையில்லை.
வெறும் லிக்விட் அந்த 6 மணிக்கு தான் பசி சொரப்பு ஜாஸ்தி ஆயிடுதுங்க.
பசி வருதுன்னா அப்ப அந்த காய்கறி பண்ணி வச்சுக்க. அதை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், காலையிலேருந்து சாயங்காலம் நீர் அந்த ஜூஸ் மாதிரி ஏதாவது தண்ணி குடிக்கலாம், கருப்பட்டி சாப்பிட்டுக்கலாம், தண்ணி குடிக்கலாம், கருப்பட்டி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ. ம். ம்.
பசி வர்றப்ப கருப்பட்டி போட்டுக்கலாம். தண்ணி கருப்பட்டி, தண்ணி கருப்பட்டி, தண்ணி கருப்பட்டி, அவ்வளவுதான்.
ம். இது 2மே போதுன்றீங்களா?
இதை போட்டால் அதை அடக்கிட்டே வரும். மிட்டாய் போடுற மாதிரி அடக்கிட்டே வரும். என்னது?
ம். ஆ சரிங்க. அதுக்கு தான் கேட்டேங்க. 6 மணி ஆயிட்டாவே 6 மணி இந்த 12 மணி ஆனா பசி தன்மை ஜாஸ்தி ஆயிடுது. அப்ப தண்ணி தான் சாப்பிடுறேன்.
அப்ப அப்படி தண்ணி சாப்பிட்டா சரியா போயிடும்.
ஆ.
அந்த தண்ணி சாப்பிட்டா சரியா போயிடும், ஒண்ணும் ஆகாது, உயிர் போகாது.
ஆ. சரிங்க. நான் அது கேட்கல. உங்கள நானு இது அனுபவத்துக்காக கேட்கறேன்.
அந்த சாயங்காலம் ஒரு வேளை எதுக்கு சாப்பிட்றேன்? வெடிக்கு போறதுக்காக சாப்பிட்றேன். வெடிக்கு போறதுக்காக நிறைய சாப்பிட்டுக்கலாம், வயிறு நிறைய சாப்பிட்டுக்கலாம், அவ்வளவுதான்.
ம்ஹ்ம்.
ஆனா அதை நினைச்சிட்டு இருக்க கூடாது.
ம்.
அந்த தள்ளி போட்டே வரணும், தள்ளி போட்டே வரணும், தள்ளி போட்டே வரணும், ஒண்ணுமே ஆகாது.
ம். ம். ம்.
அந்த பசி தான் நம்மளை காப்பாத்தும்.
ம். ம்ஹ்ம். சரிங்க, சரிங்க.
நீங்க இதை வந்து 2 நாள் வரைக்கும் தள்ளி போல, 2வது நாள் ஃபுல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ஓஹோ! 2 நாள் தள்ளி போட்டு, அப்புறம் 2 நாள் இப்படி சாப்பிடலான்றீங்க.
ஆமா, சாப்பிட்டு ஒண்ணும் உயிரே பசிச்சாத்தான் உள்ள இருக்கிற கிருமிகளாம் சாகும்.
ம். சரிங்க, சரிங்க. ம்.
பசியோட படுத்தா தூக்கம் வரும்.
ம்.
இந்த பசி அப்படி அந்த அந்த பசியில தூங்குனதான் உண்மையான தூக்கம்.
அது அவ்வளோதான். ஒரு அவ்வளோதான் கஞ்சி பண்ணி, அவ்வளோதான். சும்மா லைட்டா ஒரு 100 எம்எல்குள்ள சாப்பிட்ட மாரி ஆச்சு கணக்கு நைட் அவ்வளோதான். வேற என்ன ஜாஸ்தி.
அதுல வெங்காயத்தை போட்டுக்க, அதுல வெங்காயத்தை போட்டணும். அது எதை சாப்பிட்டாலும் வெங்காயம் எல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம். சரிங்க, சரிங்க. ஓகேங்க.
வெங்காயத்தை அரைச்சி எந்த அளவுக்கு எடுக்கிற அந்த அளவுக்கு வெங்காயத்தை அரைச்சி ஊத்திடணும் அதுக்குள்ள.
ம். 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 சரி. இப்ப புரிஞ்சுக்கிச்சு விடுங்க.
ஒரு வெங்காயத்தை அரைச்சி ஊற்றணும்.
ம்.
ஒரு ஒரு பச்சை மிளகாயோ ஒரு வெங்காயமோ அல்லது ஒரு கருவேப்பிலையோ அரைச்சி, பச்சை மிளகாய் வெங்காயம் கருவேப்பிலை, பச்சை மிளகா வெங்காயம் கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் இருக்கணும், ஒரு சின்ன பச்சை மிளகாய் இருக்கணும், கொஞ்சம் கருவேப்பிலை இருக்கணும்.
ம்.
போட்டு நல்லா மிக்சியை விட்டு அரைச்சி அந்த கொஞ்சம் அரிசி போட்டு தண்ணி விட்டு இதில் வந்து கலக்கி விட்டுறணும்.
ம்.
நல்லா கலக்கி நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். என்னது?
உப்பு போட்டுடலாம்.
உப்பு லேசாக உப்பு போட்டு கொஞ்சம் நெய் எண்ணெய் கிண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
கரெக்டா அந்த சாறு மட்டும் எடுத்து குடிச்சிக்க.
ம்.
நல்லா தெளிஞ்சிருக்கு பாருங்க, அது மேல இருக்கிறது மட்டும் அந்த கீழே சோத்தை விட்டு மேல இருக்கிறத பூரா குடிச்சிடலாம். அருமையா இருக்கும்.
சரிங்க. ம். இது ஜாதிக்கு வெல்லம் சேர்த்திக்கலாமா சாமி? நீங்க இந்த தண்ணி ஜாதிக்கு வெல்லமும் சேர்த்தலாமா?
ஆ ஆ ஆ வெள்ளை வெள்ளை வாங்கி வச்சு அந்த அச்சு வெள்ளை விற்கல, கோப்ராவில் ஸ்கொயர் வெள்ளை சதுர வெள்ளை விற்குதா?
ஆ, ஆ, ஆ,
வெள்ளை பிட்டி, வெள்ளை பிண்டியா, பிண்டி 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 வெள்ளை பிண்டி.
ஆ, ஆ, ஆ. சரிங்க, சரிங்க. எதோ அந்த சரி.
ஒரு பிண்டியில் 50 இருக்கு. ஒரு பிண்டியில் 50 இருக்குமே. ஒரு பிண்டி எவ்வளவு? வெள்ளை பிண்டி.
ஆ, ஆ, ஆ 50 பீஸ்க்குதுங்க.
நான் வாங்கிட்டு வந்து சாப்பிட அந்த காலத்து வர்றப்ப, மைசூர் வர்றப்ப வாங்கிட்டு வருவேன்.
ம்.
சாம்ராஜ் நகர்ல ஏலம் போடுவாங்க சாம்ராஜ் நகர்ல.
ஏலத்துக்கு விடுவாங்க.
அந்த மார்க்கெட்ல போய் கடைங்க வாங்கிட்டு. அப்பெல்லாம் நாம 30 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அப்பெல்லாம் வந்து ஒரு ஒரு அச்சு வெல்லமே 15 பைசா 20 பைசா தான்.
ம். இப்போ ஜாஸ்தி இருக்கு. இப்ப எல்லாம் ஏலம் விடுறது இல்லைங்க. எல்லாம் டன்னு கணக்குல லோடுல வந்துடுது அவ்வளோதான்.
அந்த சந்தைக்கே போறது இல்லையா? சாம்ராஜ்ய சந்தையே இல்லையா?
ஆ இல்லங்க இருக்குது. சின்னதா ஆயிடுச்சு அது.
எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் லோக்கல்லே எல்லாம் முடிச்சுட்டானுங்க எல்லாமே.
ஆ, ஆ.
அங்கங்கே வேற நிறைய தேவை இருக்குனால திருப்பிட்டானுங்க. அந்த கோயிலை பார்த்தேன், எல்லா கோயிலும் அச்சீவ்ல வச்சு சாமி கும்பிட்றானுங்க. நான் பார்த்துட்டு வந்தேன் நான்.
ம்ஹ்ம்.
அந்த என்ன காடேஸ்வர கோயிலுக்கு போயிருந்தேன். காடேஸ்வர கோயிலுக்கு
ம். ஆ சொல்லுங்க.
அங்க அச்சு வெள்ளத்தை வச்சுட்டு வர்றாங்க. இலை மேல அச்சு வெள்ளத்தை வச்சுட்டு வர்றானுங்க. என்னடான்னு பார்த்து அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன் நான்.
ஆ. ம்.
என்ன பரதேசி.
அதான் எல்ல இது இல போட்டு அது மேல அரிசி வச்சு, அது மேல கொஞ்சம் வெல்லத்த வச்சு, நெய்ய கொஞ்சம் ஊத்தி விளக்கு.
முழு வெள்ளை நான் ஆமா, நான் அந்த வெள்ளையும் நெய் அப்படி எடுத்து வர வர தின்னுட்டே வந்தேன். 5-6 வெள்ளத்தை சும்மா எடுத்துட்டு வந்தேன்.
ம். <laughs>
அதை நான் அப்படி போட்டு வச்சிருக்கானுங்க. முழு வெள்ளம் அது, அடே முழு வெள்ளம் முழுசா அப்படியே சதுரமா அப்படியே வச்சுட்டானுங்க.
ஆமாங்க. அப்படியே பாக்ஸ் மாரி பண்ணிட்டு, அதுல நெய்ய ஊத்தி கடவுளுக்கு ஆராதனை பண்றதுங்க.
முட்டாளுங்க, நம்பர் ஒன் முட்டாளுங்க, உலக முட்டாளுங்க அப்பா, உலக முட்டாளுங்க.
கடவுள் இருக்கிறாரு இல்லையாங்க, அதுக்காக.
ஏ மசர கூட உசர உசர கூட பார்க்கல கடவுளுக்கு. உயிரை கொடுத்தீங்கன்னா போதும், அதை விட்டு அதை கூட நீ முதல்ல உயிரை கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நீ வெள்ளத்தை கொடுக்குற நீ பரதேசி.
உசுரு. ம். ம்.
யார ஏமாத்துறீங்க? யார?
ஏமாத்துறீங்க.
மசரை கொடுக்கறது, நகத்தை கொடுக்கறது, எண்ணெய் எடை, இதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி வரக்கூடியது. இது ஒரு ஆடம்பரத்துல நீ பண்ற. என்னது ஆடம்பரத்துல பண்ற? நீ உயிரை கொடுற முதல்ல. உயிரை கொடுக்குற உசுரை கொடுத்த கடவுளுக்கு மசரை கொடுக்குற.
ம்.
உசுரை கொடுத்த கடவுளுக்கு.
அவரு அ மயிர குடுத்தா என்ன பிரயோஜனம்?
ம்.
எதுவுமே இல்ல.
தெரியுதா எப்படி ஏமாத்துறேன்னு தெரியுதா? உசுரை கொடுத்த கடவுளுக்கு மசரை கொடுக்குறான். இதெல்லாம் எல்லாம் மதவாதிகள் பண்ற வேலை. யார் பண்ற வேலை? மதவாதிகள் பண்ற வேலை.
அதான்.
நீ அந்த குருட்டு மட்டும் அந்த அது எந்த கோயிலுக்கு போனா தெரியும் எந்த வறுமை நீங்கிடுச்சா? அத்தனை கோயில் இருக்கு, எங்காவது வறுமை நீங்கி இருக்கா? பூசை பண்ணவும் பாலை ஊத்தவும் நெய்யை ஊத்தவும் நாசம் பண்ணவும் இப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. என்னது?
யாராவது விளங்கி இருக்காங்களா?
ஆ.
அந்த அந்த யாராவது விளங்கி இருக்காங்களா? ஒரு விளக்கம் இல்லை. யாரும் ஒரு பயலாவது ஆரோக்கியமா இருக்கா? அந்த மாதிரி போறவன் ஆரோக்கியமா இருக்கானா? ஒண்ணும் கிடையாது. என்னது?
சார் மனுஷனுடைய இயல்பு எப்படிங்கன்னா, ஒரு ஏஜுக்கு வந்த பின்னாடி ஒரு 25லருந்து 30, 40 வயசு வரைக்கும் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பணம் காசு கிடைச்சே கிடைக்கும்.
ம்.
இது அந்த கோயிலுக்கு தான் போனா கிடைச்சிச்சு, இந்த கோயிலுக்கு தான் போனோம் கிடைச்சிச்சு, இந்த அம்மன் தான் நம்மள காப்பாத்துச்சுன்ற ஒரு பாவனை உற்பத்தி ஆயிடுது.
ம். பொய் அத்தனை பொய். கேப்பார் தானே இவன் பூரா திருடி திருடி சம்பாரிச்சிருக்கான். ஒழுக்கமா எவ்வளவு சம்பாதிக்கல, திருடி சம்பாதிக்கிறது அல்லது ஏமாத்தி பொய் பேசி சம்பாதிக்கிறது. உண்மையா சம்பாதிக்கவே முடியாது. உண்மையா
சம்பாதனை பண்ண முடியாது.
முடியவே முடியாது, முடியவே முடியாது, முடியவே முடியாது. சரி, நான் விஷயத்துக்கு வரலாம். முடிச்சுக்கலாம், நேரமாச்சு.
ம். சொல்.
நான் ஆராய்ச்சி போறேன்.
ம். ம். ம்.
சரி, அதை பண்ணிட்டு கூப்பிடுங்க. அப்புறம் இன்னைக்கு போகல இல்லை, வாங்க நீங்க.
ம்.
அப்புறம் 12 மணிக்கு, 12 மணிக்கு இருக்கு, அதுக்கு வரலாம்.
ம்.
12 மணி, 2 மணி, 4 மணி, 8 மணி.
ம். ம். சரி, நான் மாமூலு 8 மணிக்கு வந்துர்றேன். இன்னைக்கு 12 மணிக்கு வரேங்க ஒரு ரவுண்டு.
முடிஞ்சா 12 மணிக்கு வாங்க.
ம்.
வாங்க, இப்போ 4 மணிக்கு வாங்க, அப்புறம் 8 மணிக்கு வாங்க. புரியுதா?
ம்.
அந்த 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 பட்டியலில் போட்டிருக்கு இல்லையா, அந்த பட்டியலில் போட்டிருக்கு இல்லையா, அந்த 7, ஒரு நாளைக்கு 7 தடவை, 7 தடவை நடக்கும்.
சரி, சரிங்க சார். ஆ.
7 தடவை.
ம். சரிங்க, சரிங்க. பார்த்துட்டு தாங்க வரேங்க.
உங்களுக்கு நான் போட்டு விட்டுறேன், உங்களுக்கு நான் போட்டு விட்டுருக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி, இதை பண்ணிட்டு பண்ணிக்கோங்க.
ம். ம். ம்.
சரியா? வச்சிடுறேன்.
ம். ம். சரிங்க. ஓகே.